வெறும் பதினான்கு வயது மட்டுமே ஆன சூரியவன்ஷி வைபவ், இவன் ஒரு சின்ன பையன்தானே அப்படின்னு வைபவை பத்தி ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தப்பு கணக்கு போட்ட ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா டீம். இப்படி இருக்க அவங்க நினைச்சது தப்பு, முற்றிலும் தவறு அப்படின்னு சூரியவன்ஷி வைபவ் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நேத்து நடந்திருந்த ஒரு மேட்ச்ல யாரும் நம்ப முடியாத மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையை வைபவ் நிகழ்த்தியிருக்காரு. முக்கியமா டிராவிஸ் ஹெட் நம்ம இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவலி பிளேயர் அப்படின்னா நிச்சயமா ஆஸ்திரேலியா அணி பக்கம் இருந்து டிராவிஸ் ஹெட் அவர் தான் சொல்வாங்க. டிராவிஸ் ஹெட் அவரையே முட்டாள் ஆக்கி ஆஸ்திரேலியா அவங்க வரலாறு காணாத மிகப்பெரிய தோல்வியை ஆஸ்திரேலியா அணிக்கு தற்போது சூரியவன்ஷி வைபவ் அவரு கொடுத்திருக்காரு. அதாவது வர்ற செப்டம்பர்ல நம்ம இந்தியா அண்டர் நைன்டீன் அதே போல ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் இரண்டு அணிகளுமே டி டுவெண்ட்டி ஓடிஐ உள்ளிட்ட தொடர்களை விளையாட போறாங்க. ஸோ இதற்காக முக்கியமான ஒரு சில பிளேயர்கள் மட்டும் முன்கூட்டியே ஆஸ்திரேலியாவுக்கு போய் அங்க ஒரு சில பயிற்சி ஆட்டங்கள் வார்ம் அப் மேட்ச் மாதிரி தற்போது விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நம்ம இந்தியா பக்கம் இருந்து ஒரு சில முக்கியமான அண்டர் நைன்டீன் பிளேயர்கள் மட்டும் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்காங்க. அங்க நம்ம இந்திய அண்டர் நைன்டீன் பிளேயர்கள் அதே போல ஆஸ்திரேலியா சீனியர் பிளேயர்கள் அண்டர் நைன்டீன் பிளேயர்கள் எல்லார் கூடயும் சேர்ந்து ஐந்து டி டுவெண்ட்டி வார்ம் அப் மேட்ச்ல தற்போது நம்ம இந்தியா விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல தான் பாத்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே கேப்டனாக, அதே போல சூரியவன்ஷி வைபவ் வைஸ் கேப்டனாக ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக விளையாட போற இந்த அஞ்சு டி டுவெண்ட்டி வார்ம் அப் மேட்ச்ல நியமிக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தான் வைபவ் அந்த சின்ன பையன் தானே அவன், அவனால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு ஆஸ்திரேலியா ரொம்ப ரொம்ப சாதாரணமாக வைபவ் அவரை பத்தி நினைச்சிருக்காங்க. இதனால டாஸ் ஜெயிச்ச ஆஸ்திரேலியா அணி ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு விட்டு கொடுத்துட்டாங்க. விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட ஒட்டுமொத்த மேட்சையுமே தூக்கி நம்ம இந்தியா கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வழக்கம் போல ஆயுஷ் மாத்ரே வைபவ் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆறு ஓவர் முடியல இந்திய அணியின் ஸ்கோர் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது. இந்த பக்கம் ஆயுஷ் மாத்ரே, அந்த பக்கம் வைபவ், இரண்டு பேருமே ஆஸ்திரேலியா அணியின் ஒரு சில சீனியர் பிளேயர்கள் கூட இந்த மேட்ச்ல விளையாண்டுருக்காங்க. அண்டர் நைன்டீன் சீனியர் பிளேயர்கள் எல்லாருமே ஆஸ்திரேலியா அணி பக்கம் விளையாண்டுருக்காங்க. ஆனா நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா அண்டர் நைன்டீன் தான். போட்ட எல்லாருடைய பந்தையுமே ஆயுஷ் மாத்ரே வைபவ் ரெண்டு பேருமே பொளந்து கட்டிட்டாங்க. ஆறு ஓவருக்கு நூத்தி இருபது ரன் அப்படின்னா ஒரு ஓவருக்கு இருபது ரன் குறையாம அடிச்சிருக்காங்க வைபவ் ஆயுஷ் மாத்ரே. எப்படி இருக்க ஆயுஷ் மாத்ரே இருபத்தஞ்சு பந்துக்கு அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே பதினஞ்சு பந்துக்கே சூரியவன்ஷி வைபவ் அவர் ஹாஃப் செஞ்சுரியை கடந்து கரெக்டா எட்டாவது ஓவர்லயே ஒரு மிகப்பெரிய சிக்ஸரை அடிச்சு வைபவ் அவருடைய ஹண்ட்ரட் ரன்னை எட்டாவது ஓவர்லயே கம்ப்ளீட் பண்ணாரு. இதன் காரணமா கரெக்டா பத்தாவது ஓவர் முடிகிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் இருநூத்தி இருபத்தி இரண்டாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா பவர் பிளே முடிகிறப்ப நூற்றி இருபது, அதே போல பத்து ஓவர் முடிகிறப்ப நூற்றி இருபத்தி இரண்டு அப்படின்னா ஓவருக்கு இருபத்தி இரண்டு ரன் இருபத்தி மூணு ரன் ஒவ்வொரு ஓவருக்கும் சூரியவன்ஷி வைபவ் அதே போல ஆயுஷ் மாத்ரே ரெண்டு பேருமே அடிச்சிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா பதினோராவது ஓவர்ல ஆயுஷ் மாத்ரே அவர் ரன் அவுட் மூலியமா அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ அப்படி அவுட் ஆகலைன்னா கண்டிப்பா ஆயுஷ் மாத்ரே அவர் கூட அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்காது.
ஆயுஷ் மாத்ரே அவரும் சூப்பரா விளையாண்டுகிட்டு இருந்தாரு. முப்பத்தி இரண்டு பந்துக்கு எழுபத்தி ஐந்தாக ஆயுஷ் மாத்ரே அவருடைய ஸ்கோர் இருந்துச்சு. அதே போல தொடர்ந்து மறுமுனையில அபாரமா விளையாண்டுகிட்டு இருந்த வைபவ் பதினஞ்சாவது ஓவர் முடிகிறப்ப அவருடைய ஸ்கோர் நூத்தி அறுபது. அதுல ஐம்பது பந்துகள் மட்டுமே சூரியவன்ஷி வைபவ் அவர் ஃபேஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்படி இருக்க கடைசி அஞ்சு ஓவர், ஆனா இந்திய அணியின் ஸ்கோர் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. இதனால கடைசி அஞ்சு ஓவர் பயங்கரமா கொடூரமாக இருக்க போகுது அப்படின்னு தான் ஆஸ்திரேலியா போலர்கள் எல்லாருமே பந்து போட பயந்தாங்க. இதுல முக்கியமா பதினாறாவது ஓவர் தேவையில்லாம பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் அவர் வைபவ் அந்த சின்ன பையனுக்கு எதிராக நம்ம பந்து போட்டு கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு தவறான எண்ணத்தோட தேவையில்லாம பதினாறாவது ஓவரை சூரியவன்ஷி வைபவுக்கு எதிராக டிராவிஸ் ஹெட் தான் மிகப்பெரிய ஒரு சீனியர் பிளேயர் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு பந்து போட்டிருக்காரு. அந்த ஓவர்ல அஞ்சு சிக்ஸர் ஒரே ஒரு ஃபோர். அந்த ஃபோர் கூட பாத்தீங்கன்னா கரெக்டா ஜஸ்ட் சிக்ஸர்ல போக வேண்டியது ஒரு அடி பின்னாடி பந்து பிச் ஆனதால சிக்ஸர் போகாம ஃபோர் போயிடுச்சு. டிராவிஸ் ஹெட் அவர் போட்ட அந்த ஓவர்ல முப்பத்தி நான்கு ரன்கள் வைபவ் அடிச்சு வைபவ சின்ன பையன் தானே அப்படின்னு சாதாரணமா நினைச்ச டிராவிஸ் ஹெட் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டினாரு வைபவ் அந்த ஓவர்ல. இதன் காரணமா பதினேழாவது ஓவர்லயே ஈஸியா இரட்டை சதத்தை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ரொம்ப அசால்ட்டா பெருசா கஷ்டப்பட்ட மாதிரியே இல்ல ஆயுஷ் மாத்ரே. அதே போல வைபவ் இவங்க இரண்டு பேருடைய பேட்டிங்ல முக்கியமா வைபவ் வர்ற பால் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா சிங்கிள் டபுள் எதுவுமே இல்லை, ஃபோர் சிக்ஸர் தான் அடிப்பேன் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா அடிச்சு முக்கியமா டிராவிஸ் ஹெட் அவருடைய ஓவர்ல முப்பத்தி நான்கு ரன்கள் கன்சீட் பண்ணி டபுள் ஹண்ட்ரட பதினேழாவது ஓவர்ல சூரியவன்ஷி வைபவ் கம்ப்ளீட் பண்ணாரு. இதன் காரணமா டோட்டலா இந்திய அணியின் ஸ்கோர் பதினேழாவது ஓவர்லயே முந்நூறு ரன்னை கடந்திருந்தாங்க. ஸோ டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சாதனை மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். பதினேழாவது ஓவர்ல ஏன் இருபதாவது ஓவர்ல கூட முன்னூறத்தோட கஷ்டப்படுறாங்க. ஆனா பதினேழாவது ஓவர்ல இந்திய அணியின் ஸ்கோர் இருநூறை கடந்து முக்கியமா வைபவ் அசால்ட்டா டபுள் ஹண்ட்ரட டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல கன்சீட் பண்ணியிருக்காரு. ஸோ கடைசி மூணு ஓவரையும் ஏன் விடுவான அப்படின்னு தொடர்ந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்ச ஆஸ்திரேலியா பக்கம் கூட பெருசா ஃபாஸ்ட் பவுலர்கள் இல்லை, எல்லாமே நிறைய பேர் கிட்டத்தட்ட பத்து ஓவர் ஸ்பின் பவுலிங் போட்டிருக்காங்க. இதுல கடைசி மூணு ஓவர்ல இரண்டு ஸ்பின் ஓவர் போட்டதால வைபவுக்கு சொல்லவே தேவையில்ல, இன்னும் அடிச்ச அடி தர்ம அடி. ஆஸ்திரேலியா அவங்களால பந்து போட்டுட்டு கம்முன்னு நின்று பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடிஞ்சது. பாலை பிடிக்கிறதுக்கான சான்ஸ் யாருக்குமே இல்லை. பதினெட்டாவது ஓவர்ல வைபவ் இருபத்தி அஞ்சு, பத்தொன்பதாவது ஓவர்ல வைபவ் முப்பது ரன்கள், அதாவது மூணு சிக்ஸர்கள், இரண்டு ஃபோர், இரண்டு டபுள். அப்புறம் கடைசி ஓவர்ல பாத்தீங்கன்னா வைபவுக்கு வெறும் நான்கு பந்து விளையாடுறதுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைச்சது. அந்த நான்கு பந்தையும் விடாத வைபவ் இரண்டு சிக்ஸர்கள், இரண்டு ஃபோர் அடிச்சு ஓவரா இந்திய அணியின் ஸ்கோர் இருபது ஓவருக்கு எடுத்து பார்த்தோம்னா முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதுல வைபவ் அவருடைய ஸ்கோர் மட்டுமே பாத்தீங்கன்னா பதினேழாவது ஓவர்ல டபுள் ஹண்ட்ரட கம்ப்ளீட் பண்ணிட்டு கடைசி மூணு ஓவர்ல விளையாண்ட வைபவ் இருநூத்தி அறுபத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. ஸோ அந்த பக்கம் ஆயுஷ் மாத்ரே அவர் ஒரு எழுபத்தி அஞ்சு. மற்றபடி வேற எந்த பேட்ஸ்மேன்களும் under nineteen Indian under nineteen டீமுக்கு எதிராக சரியா விளையாடல. ஆயுஷ் மாத்ரே அதே போல வைபவ் ரெண்டு பேருமே அடி அடின்னு அடிச்சு அவங்க இரண்டு பேரையுமே அசால்ட்டா நினைச்ச ஆஸ்திரேலியா அணிக்கு சரியான பாடம் புகட்டி, முக்கியமா டிராவிஸ் ஹெட் மிகப்பெரிய ஒரு சீனியர் பிளேயர், நம்ம இந்தியாவுக்கு நிறைய வாட்டி தலைவலியை கொடுத்த டிராவிஸ் ஹெட் அவர் போட்ட ஒரே ஓவர்ல முப்பத்தி நான்கு ரன், ஓவராலா இருநூத்தி அறுபத்தி அஞ்சு இருநூத்தி அறுபத்தி நான்கு ரன் ரோஹித் சர்மா அடிச்சு நம்ம பார்த்திருக்கோம். ஆனா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இருநூத்தி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு சாதாரண நம்பர் கிடையாது, சாதாரண ரன் கிடையாது. ஆனா அந்த ரன்னை அசால்ட்டா வைபவ் அடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் பதினான்கு வயது சிறுவன் தான். ஸோ ஓவராலா தன்னை ரொம்ப அசால்ட்டா நினைச்ச ஆஸ்திரேலியா அணி முக்கியமா இந்த இருபது ஓவர்ல அவங்க போட்டது பத்து ஓவர், அவங்க போட்ட பத்து ஓவர் எல்லாமே ஸ்பின்னர்கள் தான், எல்லாருமே அனுபவம் இல்லாத பிளேயர்கள். டிராவிஸ் ஹெட் அவர் மட்டும்தான் சீனியர் பிளேயர், மற்ற எல்லா பிளேயர்களுமே அண்டர் நைன்டீன், இன்னும் கொஞ்சம் ஜூனியர் பிளேயர்கள் தான். இந்த சான்ஸை கரெக்டா பயன்படுத்திட்ட வைபவ் இனி இப்படி ஒரு வாய்ப்பே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சரியான அடி அடிச்சு இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. இதுல முப்பது சிக்ஸர்கள் பதினைந்து ஃபோர் அடிச்சு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் டார்கெட்டாக ஆஸ்திரேலியா அணி அவங்களுக்கு வெற்றியின் டார்கெட்டாக செட் செய்யப்பட்டிருந்தது. ஸோ டிராவிஸ் ஹெட் அவர் இருக்காரு, அவர் வைபவ் போலவே அவரும் லெஃப்ட் ஹேண்ட் தானே, பயங்கரமா அடிக்க போறாரு அப்படின்னு பார்த்தா மூணாவது ஓவர்லயே அஞ்சு பந்துக்கு பத்து ரன் எடுத்து டிராவிஸ் ஹெட் அவர் அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஓவராலா ஆஸ்திரேலியா அணியின் மற்ற பிளேயர்கள் யாருமே சரியா விளையாடல. ஆஸ்திரேலியா அண்டர் நைன்டீன் டீம் இருபது ஓவருக்கு நூத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்து ரொம்ப மோசமான படுதோல்வியை நம்ம இந்திய அணிக்கு எதிராக இந்த first T twenty warm up மேட்ச்ல ஆஸ்திரேலியா அணி அவங்க சொந்த மண்ணிலேயே வச்சு வைபவ் ஆஸ்திரேலியா அணிக்கு சமாதியை கட்டிட்டாரு. ஸோ இதுல ஆஸ்திரேலியா அவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறே என்ன அப்படின்னா, வைபவ் பதினான்கு வயது சிறுவன் தானே அப்படின்னு வைபவை சாதாரணமா நினைச்சது. முக்கியமா ஆஸ்திரேலியா அணி பக்கம் போலிங்கும் சரியில்லை, ஏதோ ஒரு கல்லி கிரிக்கெட் போலிங் மாதிரி தான் ஆஸ்திரேலியா அணி அவங்க பந்து வீசினாங்க. ஸோ டிராவிஸ் ஹெட் அவர் ஒரே ஒரு ஓவர் போட்டாரு, ஆனாலுமே அவர் ஓவரையுமே விடல வைபவ். ஆக மொத்தம் இந்த first T twenty warm up மேட்ச்ல ஆஸ்திரேலியா அவங்க இத்தனை வருட கிரிக்கெட் வரலாற்றுக்கு கரும்புலி செம்புலி குத்தி வைபவ் அவர் கழுது மேல ஏத்திருக்காரு. அதே போல என்னைக்குமே மறையாத வரலாற்று சிறப்புமிக்க சாதனையும் வைபவ் நிகழ்த்திருக்காரு.